சீதபற்பநல்லூர் ஸ்ரீ கரடியான் சுடலைமாட சுவாமி கோவில் கொடைவிழா கோலாகலம். பக்தர்கள் கிடா வெட்டி சிறப்பு வழிபாடு. சுடலைமாட சுவாமிகளில் பல வகைகள் இருந்தாலும் சுடலைமாட சுவாமியை கிராமத்தின் காவல் தெய்வமாக மக்கள் கருதுகிறார்கள். தென் மாவட்டங்களில் சுடலைமாடன் சுவாமி கோவில்கள் அதிகமாக காணப்படுகிறது. குறிப்பாக திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் கிராம மக்கள் குல தெய்வமாக வழிபட்டு வருகின்றனர். சிவபெருமானின் ஒரு வடிவமாக கருதப்படும் சுடலைமாடன் சுவாமி வழிபாடு என்பது ஒரு கிராம வழிபாடு முறையாகும். நெல்லை மாவட்டம் சீதபற்பநல்லூரில் நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கரடியான் சுடலைமாடன் சுவாமி கோவில் உள்ளது. தலைமுறை தலைமுறையாக இந்த கோவில் கொடை விழா கோலாகலமாக நடைபெற்று வருகின்றன. இந்த ஆண்டு வைகாசி மாதம் கொடை விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. உள்ளூர் மற்றும் வெளியூர் கிராம மக்கள் தங்கள் குல தெய்வமான ஸ்ரீ கரடியான் சுடலைமாடன் சுவாமி கோவிலுக்கு குடும்பத்துடன் வந்திருந்து முடிக்காணிக்கை செலுத்தி கிடா வெட்டி படையில் வைத்து சிறப்பு வழிபாடு செய்தனர். சாமிகள் வேட்டைக்கு செல்லும் நிகழ்வும் நடைபெற்றது. இங்கு கிராம மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஸ்ரீ கரடியான் சுடலைமாட சுவாமிக்கு புதிய கோவில் கட்டி வழிபட வேண்டும் என்பது கிராம மக்களின் வேண்டுதலாக உள்ளது. ஸ்ரீ கரடியான் சுடலைமாட சுவாமி கோவில் கொடை விழாவில் பங்கேற்க உள்ளூர் மற்றும் வெளியூர் மக்கள் ஏராளமானோர் வந்திருந்தனர். கோவிலில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை சீதபற்பநல்லூர் ஸ்ரீ கரடியான் சுடலைமாட சுவாமி கோவில் நிர்வாகிகள், ஊர் மக்கள் செய்திருந்தனர்.
மெயின் ரோடு கரடி சாமி அருளாலதான் யா- அருள இருந்தா யா- சாமி கும்பிட்டாலே இங்க வந்து வேண்டினது எல்லாமே நடக்கும். கல்யாணம் ஆகாதவங்க நினைச்சுக்கிட்டா கல்யாணம் நடக்கும். குழந்தை இல்லாதவங்க இது பண்ணா குழந்தையும் ஆ, பிறக்கும். அஹ் நிறைய ஆட்கள் தேடி வந்து சாமி கும்பிடுறதுக்கு இங்க வருவாங்க. வந்து அஹ், நேர்த்தி கடன்லாம் நிறைய நேர்த்தி கடன்லாம் செய்வாங்க. கிடா வெட்டி எல்லாமே செய்வாங்க.
பூச்சாத்தா எழுபது வயசாச்சு. நாங்க எங்க பேரன் மூட்டை காலத்துல இருந்து கும்பிடுதோம். எங்க மாமா மாமி அவங்க காலத்துல இருந்து கூட கும்பிட்டு அவங்க காலத்துல இருந்து நாங்க கும்பிடுதோம். நான் கூட சாமி கிட்ட தவம் கேட்டு பேருகாலம் பிறந்து ஒரு குழந்தை பிறந்துச்சு. குழந்தை பிறந்து அது எனக்கு கொடுத்து வைக்கல, இடம்ல தவறிடுச்சு. அதுல இருந்து நான் இன்னைக்கு கொஞ்சம் ஆறு கிடாய் இதோட ஏழாவது கிடாய் ஆச்சு. இந்த சாமிக்கு நான் வெட்டிக்கிட்டே தான் இருக்கேன்.
சீதபற்பநல்லூர் ஆர் செல்லையா. எங்கள் முப்பாட்டன் காலத்திலிருந்தே இந்த சாமியை நாங்கள் வழிபட்டுக்கிட்டு வரோம். இப்போ கரடி மாட சாமியை உங்கள் பிள்ளைகளுக்கு மொட்டை போடுறது, காது குத்துறது, பிள்ளைகளுக்கு பேர் விடுறது, அந்த சாமியை தான் நாங்கள் பேர் விட்டு இருக்கோம். எது எத்தனை பிள்ளைகளுக்கும் அது பேர் விட்டு தலை பிள்ளை இருந்தால் அதுக்கு பேர் இங்கே தான் விடுவோம். அதனால் இப்போ தற்சமயம் இப்போ கோ- கோயிலுக்கு கூட நடத்திக்கிட்டு இருக்கோம். ஒன்று கொஞ்சம் கெட்டி சிறப்பாக நடத்த முடியும் நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். அது கிட்டத்தட்ட ஒரு இரநூறு குடும்பம் இருக்குது. அதுக்கு அது இரநூறு வரி இருக்குது. ஆமாம், வெளியூர் வரி உள்ளூர் வரி எல்லாம் சேர்த்தா இரநூறு வரி. எங்கள் பிள்ளைகள் சொந்த பந்தம் எல்லாம் சேர்த்தா இரநூறு வரி இருக்குது. காலத்தில் சிறப்பாக இரநூறு வரிக்கு பிரித்து நாங்கள் அதை கூட நடத்துகிறோம்.